அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்குது. ஒரு ஒரு மாசமாவே ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. என்ன இருந்திருக்குன்னா, ஒரு விஷயம் பேசுறாரு, இவன் பண்ணிட்டு இருக்கானே, இவனை பத்தி நம்ம ஒரு முடிவெடுக்கணும்னு பேசுறப்பயே அவர் வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு அன்புமணி. ஸோ இங்கே நடக்கிற விஷயங்களை யாரோ சொல்றாங்கங்கிற ஒரு அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. கூட நம்ம கரெக்டா அவர் அவர் உட்கார்ந்துருக்க சோபாவுக்கு கீழேயே வச்சிருந்துருக்குறாங்க. ஒரு என்ன சொல்றாங்க, ரொம்ப அதிநவீன ஒரு கருவி, இருபது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் சார்ஜ் இருக்கக்கூடிய ஒரு பேட்டரி உள்ள ஒரு கருவி அது. லண்டன்ல வாங்கின அந்த ஒரு கருவி, அதுல சிம் கார்டு இருக்கு.
ம்.
அந்த சிம் கார்டுல ஆட்டோமேட்டிக்கா நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா அந்த அந்த கருவிலேருந்து டயல் போயிருமா சம்மந்தப்பட்ட நீங்க யார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு.
ஓ!
நீங்க தேர்தல் கமிஷன்ல ரெண்டு பேரும் பெட்டிஷன் கொடுக்குறோம், முடக்கிட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிற பயம்தான். அது ராமதாஸ் தெளிவா இருக்காரு, முடக்கணும் முடக்கட்டும் நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி இருக்காரு. ஆனா அன்புமணிக்கு அந்த பெயர், ரெண்டாவது சின்னம் இல்லைன்னா அவருடைய எதிர்காலம் கேள்விக்குறி தானே. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவர் முடிவெடுக்கிறாரு, என் பெயரின் பின்னால் வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதாங்கிறாங்க. இந்த ஒட்டு கேட்கும் கருவி வச்சு நம்மளை ஃபாலோ பண்ற அளவுக்கு வந்துருச்சு, எக்ஸ்ட்ரீமுக்கு போறாங்க, ஸோ சரியா இருக்காது. அவர் என்ன ஒரு முடிவு பண்ணாரு, என் பெயரை கூட வைக்கக்கூடாது, வேணா இன்ஷியல் வேணா வச்சுக்கோ, ஆர் அன்புமணின்னு வச்சுக்க.
ம். ம்ஹ்ம்.
அவருக்கு ஒரு பயம் என்னன்னா, இப்ப அக்காவை கொண்டாந்துட்டாரு, யாரு, ஸ்ரீ காந்திமதியை கொண்டாண்டாரு ராமதாஸ்.
ஆமா. ம். ம்.
ஒருவேளை அடுத்த கட்டத்துக்கு அம்மாவையும் கூட மீடியாவுக்கு முன்னாடி நிக்க வச்சு சொல்ல வச்சிடலாம் சில விஷயங்களை.
ம். ஓ!
ஏன்னா பாட்டில் அடிச்சிட்டாரு, நான் இல்லை இல்லை நான் அது மாதிரிலாம் பண்ணலைன்னு வேற சொல்லிட்டாரு யாரு, அன்புமணி. ஒருவேளை ராமதாஸ் இப்ப இருக்கிற மனநிலைக்கு பாத்தீங்கன்னா, நீங்க ஒய்ஃபையே கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு.
ம். <chuckles> பிரஸ் மீட்ல உட்கார வச்சுருவாரா? ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம் வணக்கம்.
சார், அ, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் ஐயா அவங்க வந்து ஒரு சமீபத்துல பிரஸ் மீட் ஒண்ணு குடுத்திருந்தாங்க. அதுல பகீர் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. நான் இருக்கும் இடத்தில், நான் இருக்கும் ரூம்ல வந்து எனக்கு தெரியாமலேயே ஒரு ஒட்டு கேட்கும் கருவிய வந்து வச்சுட்டு யாரோ போயிருக்காங்க. அது வந்து இவ்வளவு காலம் வாட்ச் பண்ணியிருக்கு. நாங்க ரெண்டு நாள் முன்னாடி தான் நாங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுனோம் அப்படின்னு அ சொல்லியிருக்கிறாங்க. இது அன்புமணி தரப்பு ஆ ஆதரவாளர்கள் கூட இதை வந்து கண்டிக்கிறார்கள். அவர்களும் நீதி வேண்டும், இதற்கு வந்து சரியான அணுகுமுறை வேண்டும்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்கா? எதுக்கு ராமதாஸ் ஐயா அவங்களுடைய அ தனி அறையில கூட அத வந்து ஒட்டு கருவிய வந்து வைக்கணும்? யார் வைத்திருப்பார்கள்? என்ன நோக்கம்? உங்களோட முதற்கட்ட பார்வை சார்.
இல்லை இல்லை இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, இது அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்குது. ஒரு ஒரு மாசமாவே ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. என்ன இருந்திருக்குன்னா, ஒரு விஷயம் பேசுறாரு, இவன் பண்ணிட்டு இருக்கானே, இவனை பத்தி நம்ம ஒரு முடிவெடுக்கணும்னு பேசுறப்பயே அவர் வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு அன்புமணி.
ஒரு ஒரு கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்றப்பயே அன்புமணி வேற மாதிரி ரியாக்ட் பண்றாரு ஒவ்வொரு விஷயத்தையும். ஸோ இங்கே நடக்கிற விஷயங்களை யாரோ சொல்றாங்கங்கிற ஒரு அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. கூட நம்ம இருக்கிற ஆட்கள் யாராவது சொல்றாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கு அடுத்த கட்டமா என்ன சொல்றாங்கன்னா, அவர் மெயில் அனுப்புறாரு, வாட்ஸ்அப்ல அனுப்புற விஷயங்கள், எப்ப இந்த வாட்ஸ்அப்ல இதை போட்டு விட அவனுக்கு போட்டு விடுன்னு சொல்றாருல்ல, அந்த விஷயங்கள்லாம் கூட அன்புமணிக்கு போக ஆரம்பிக்கும்.
ம். ஓஹோ!
ஆமா, டேட்டாஸ் எல்லாமே காப்பி ஆகி வேற ஒரு இடத்துக்கு போகுது. காரணம் என்னன்னா, என்ன சொல்றாங்கன்னா, அந்த தைலாபுரத்துல உள்ள அந்த வீட்டுல இந்த பர்டிகுலர் சேர்ல தான் உட்காந்துருப்பாரா ராமதாஸ்.
அ ராமதாஸ் ஐயா. ம்.
ஆமா ஆமா, ஏன்னா ஏற்கனவே அவருக்கு அந்த கால் பெயின் இருக்குல்ல, முட்டி வலி இருக்கிறதுனால என்ன பண்ணாரு அவர், அந்த ஒரு இடத்துல தான் உட்காருவாரு.
ம்.
ஏன்னா எல்லா இடத்துக்கும் போய் உட்கார மாட்டாரு, அந்த ரூம் இந்த ரூம்லாம் உட்காரதில்ல, அந்த ஒரு ரூம்ல தான் உட்காந்துருக்காரு.
ம்.
பக்கத்துலயே லேண்ட்லைன் மட்டும் இருக்குது.
ம்.
இது மட்டும் என்ன காரணம், செல்போன் அவர் யூஸ் பண்ண மாட்டார் போட்டுருக்கு.
ம்ஹ்ம்.
அப்படிதான் நம்மளுக்கு சொல்ற தகவல் வந்து செல்போன் கிடையாது அவர்கிட்ட அப்படிங்கிறாங்க. ஸோ லேண்ட்லைன் வச்சுட்டு அங்கே உட்காந்துருக்காரு. யார் வந்தாலும் அங்கே பக்கத்தில் இருக்க சோபாலே உட்காந்து பேசுறது.
ம்ஹ்ம்.
யார் இல்லாதப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாருல, யார் வந்திருக்கா, என்ன பண்ணணும், அடுத்தது இது பண்ணுறான், அவனை போதும் நீக்கி ஒரு அறிக்கையை ரெடி பண்ணு, இப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் அங்கேருந்து. ஸோ கரெக்டாக அவர் அவர் உட்காந்துருக்க சோபாவுக்கு கீழேயே வச்சுருந்துருக்குறாங்க. ஒரு என்ன சொல்கிறாங்க, ரொம்ப அதிநவீன ஒரு கருவி
ஓஹோ!
அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, இருபது நாளைக்கு இருபது ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் சார்ஜ் இருக்கக்கூடிய ஒரு பேட்டரி உள்ள ஒரு கருவி அது, அதை வச்சிருக்கிறாங்க.
ஓ! பதினஞ்சு நாள், இருபது நாள் வந்து அதுவரைக்கும் வந்து இத ஒட்டு கேட்டு அந்த தகவல இன்ஃபர்மேஷன குடுக்கும். ஓ!
அதில் என்ன என்னன்னா பார்த்தீங்கன்னா, பர்டிகுலராக லண்டனில் வாங்கின அந்த ஒரு கருவி, அதில் சிம் கார்டு இருக்குது.
ம்.
அந்த சிம் கார்டில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. பர்டிகுலர் சவுண்டு இவர் அதாவது ராமதாஸ் ஐயாவுடைய பேச்சு ஆரம்பித்த உடனேயே அந்த அந்த கருவிலேருந்து டயல் போயிருமா சம்மந்தப்பட்ட நீங்கள் யார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு, அவங்க எடுத்து காதில் கேட்டுக்கலாம் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்கணும்.
ஓ! ஓஹோ! ம்ஹ்ம்.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நவீனமான ஒரு கருவி இருந்திருக்குது. அது வந்து எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ராமதாஸுக்குமே பயங்கர அப்செட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே ஒரு விஷயத்தை யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அன்புமணி ரியாக்ட் பண்ணுறாரு, புரியுதுங்களா? ஒரு விஷயம் அது இதுல அன்புமணிக்கு அடுத்தடுத்த ஃபெயிலியருங்கிறத சொல்ல வரேன்.
ம்.
என்னன்னா, இந்த விஷயம் ரைட், இது வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமான விஷயம், இது அன்புமணி இது தரப்புதெல்லாம் சொல்லியிருக்க முடியும், அன்புமணி சைடில் தான் பண்ணியிருக்க முடியும்.
ம்.
பாலு வந்து பேட்டி கொடுத்தாரு, இது எதா இருந்தாலும் சீரியஸாக இருக்குது, இந்த விஷயத்த வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாரு. ஒரு வேளை நம்ம விட்டுருங்க, வேற யாரு வந்து ராமதாஸுடைய விஷயங்களை ஒட்டு கேட்கணும்னு நினைக்கிற தற்போதைய நிலைமை யாருக்கு இருக்கு?
ம். திரு.
அன்புமணி தரப்புக்கு தானே, தரப்பு தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
அன்புமணி அவர்கள். ம்.
ஏன்னா அன்புமணிக்கு ஒரு அடுத்தடுத்த நெருக்கடி இப்போ வந்தது. என்ன நெருக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லிக்கு போனாரு, தேர்தல் கமிஷனுக்காக போனாரு.
ஆமா.
பட் இதுல என்னன்னா பிஜேபி தலைவர்களை பார்க்க ட்ரை பண்ணாரு. பட் யாருமே பார்க்கல, யாரும் என்கேஜ் பண்ணல அவரை.
ம்ஹ்ம்.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் அவருக்கு. ஏங்க ஒரு விஷயம், டெல்லியில ஒரு எம்பி அவர், புரிஞ்சுட்டீங்களா? டெ எம்பி கிட்டத்தட்ட மூன்று முறை எம்பியா இருந்துட்டார், புரியுதுங்களா? பதினஞ்சு வருஷமா இருந்திருக்கிறவர் எந்த நண்பர்கள்ட்டையும் ஒரு பழக்க வழக்கம் இல்லாம இருந்திருக்காரு. அப்பாவுடைய நிழல்லையே இருந்திருக்காரு, நிழல்லையே இருந்து ஓடினவர் இன்னைக்கு அவரால் தனியா ஒன்றும் பெருசா பண்ண முடியலங்கிறத சொல்ல வர்றேன்.
ம். ம், ம்.
டெல்லி போறாரு, ஏற்கனவே நாலஞ்சு பேரை பழக்கம் பண்ணி வச்சிருந்தாருன்னா யாரையாவது பார்க்க ட்ரை பண்ண. அவருக்கு என்ன விஷயம்னா நல்லா தெரியும், நீங்க தேர்தல் கமிஷன்ல ரெண்டு பேரும் பெட்டிஷன் கொடுக்குறோம், முடக்கிட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிற பயம்தான். அது ராமதாஸ் தெளிவா இருக்காரு, முடக்கணும் முடக்கட்டும் நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி இருக்காரு. ஆனா அன்புமணிக்கு அந்த பெயர், ரெண்டாவது சின்னம் இல்லைன்னா அவருடைய எதிர்காலம் கேள்விக்குறி தானே, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
அந்த ஒரு பயம் அவருக்கு இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்படி ஒருப்பட்ட ஒரு ஒரு இக்கட்டான நிலைமையில தான் அன்புமணி இருக்காரு. பட் ராமதாஸ் வந்து ரொம்ப கேஷுவலா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவர் முடிவெடுக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்பதான் என்ன சொல்றாரு, என் பெயரின் பின்னால் வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதாங்கிறாங்க. இந்த ஒட்டு கேட்கும் கருவி வச்சு நம்மளை ஃபாலோ பண்ற அளவுக்கு வந்துருச்சு,
ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு போறாரு.
எக்ஸ்ட்ரீமுக்கு போறாங்க, ஸோ சரியா இருக்காது அப்படிங்கிறதுனாலதான் அவர் என்ன ஒரு முடிவு பண்ணாரு, என் பெயரை கூட வைக்கக்கூடாது, வேணா இன்ஷியல் வேணா வச்சுக்கோ, ஆர் அன்புமணின்னு வச்சுக்க, அன்புமணி ராமதாசன் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற
ம். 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 ம்ஹ்ம். ம். ஆனா தாயார கூட தைலாபுர தோட்டத்திற்கு திரு அன்புமணி அவர்கள் பார்க்க வந்தாரே சார்.
பார்க்க வந்துருக்கலாம். ஏன் உங்க அப்பா இருக்கப்பே வந்து பார்க்கலாமே, அந்த ரூம்லயே உட்காந்துருக்க போறாரு. இல்லை அடி இப்போ மெட்ராஸ் போலங்க, ஏற்கனவே ரெண்டு மூணு முறை மெட்ராஸ் போயிட்டு வந்துட்டார். யாரு?
ம்.
ராமதாஸ்.
ம்.
அப்போ வந்திருக்கலாமே, திடீர்னு வந்துட்டு போறாரு. அவருக்கு ஒரு பயம் என்னன்னா, இப்ப அக்காவை கொண்டாந்துட்டாரு. யாரு? ஸ்ரீ காந்திமதியை கொண்டாண்டாரு ராமதாஸ், அக்காவை கொண்டாந்துட்டாரு.
ஆமா. ம்.
அது ஒருவேளை அடுத்த கட்டத்துக்கு அம்மாவையும் கூட மீடியாவுக்கு முன்னாடி நிக்க வச்சு சொல்ல வச்சிடலாம் சில விஷயங்களை, அதுக்கு சமாதானப்படுத்த கூட வரலாம்.
ம். ம். ம்ஹ்ம். ஓ!
ஏன்னா பாட்டில் அடிச்சிட்டாரு, நான் இல்லை இல்லை நான் அது மாதிரிலாம் பண்ணலைன்னு வேற சொல்லிட்டாரு. யாரு? அன்புமணி. நான் அம்மா மேல ரொம்ப பாசமா இருக்கிறவன், நான் என்னை ரொம்ப அபாண்டமா சொல்றாங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆமா. ம்.
ஒருவேளை ராமதாஸ் இப்ப இருக்கிற மனநிலைக்கு பாத்தீங்கன்னா, நீங்க ஒய்ஃபையே கூப்பிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு, ஆஹ் என்ன சொன்னுச்சு, என்ன நடந்தது நீ சொல்லுன்னு சொல்றாரு.
ம். <chuckles> பிரஸ் மீட்ல உட்கார வச்சுருவாரா?
ஏன்னா நீங்க எப்படி ப்ரூவ் பண்ணுவார் அவரு? இப்படி அடுத்தடுத்த எண்டுக்கு போயிட்டே இருக்காரு அன்புமணி. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் தானேங்க, செயல் தலைவர்னு சொன்னாரு, ஒத்துக்கவே மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு எவ்வளவு பெரிய விஷயத்துக்கு போயிட்டாரு.
புரியுதுங்களா? அதனால தான் இப்போ என்ன பண்ணிட்டாரு, பி ஃபார்மில் நான் க நான் தான் கையெழுத்து போடுவேன், நான் சொல்கிறவங்க தான் எம்எல்ஏங்கிற ஒரு வார்த்தையும், இப்போ அடுத்த கட்டமாக என்ன சொல்லிட்டாரு, அன்புமணி வந்து என் பெயரை பின்னாடி வச்சு யூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் காரணமே இந்த ஒட்டுக்கு கேட்கும் கருவியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப கோவப்பட்டாரு.
ம். ஓகே.
சரி, ஒரு பெரிய லெவலில் நம்மளை வந்து கார்னர் பண்ணுறதுக்கு பையன் தரப்பு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேலும் நம்ம சரியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஆமாம், அப்படிதான் நினைக்கிறேன்.
சார், இப்ப நீங்க சொன்ன இப்ப இந்த கருத்த தான் வந்து வெகுஜன மக்களுக்கும் சரி, பெரும்பான்மையான பலர் பலருடைய கருத்தாவும் இந்த விஷயமா தான் இருக்கும். திரு அன்புமணி அவர்கள் தான் நிச்சயமாக இவ்வாறான செயல்களை செய்திருக்க வேண்டும். அவர் தான் வந்து தன் தந்தையாருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இப்படியான செயல்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மற்றொரு கோணத்தில் சில அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறார்கள். இது மாதிரியான பல வேலைகள வந்து பாரதிய ஜனதா வந்து பண்ணியிருக்கு. குறிப்பா இந்த ராமதாஸ் ஐயா அவர்களும் துக்ளக் குருமூர்த்தி அவர்களும் சந்தி சந்திப்பு நடந்த பொழுது, அதில் கூட இது மாதிரியான செயல்கள் வந்து ஈடுபட்டிருக்கலாம் யாராவது. பாஜகவை திட்டமிட்டு இவ்வாறாக செய்திருக்கலாம். அன்புமணி பக்கமும் ஒரு சந்தேக பார்வை இருக்கிறது. மற்றொரு பக்கம் பாஜகவிற்கு இது கைவந்த கலை. இது இவ்வாறாக பல விவகாரங்களில் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, pegasus பெகாசஸ்ங்கிற கருவி மூலமாக பாரதிய ஜனதா எதிர்க்கட்சிகளினுடைய, குறிப்பாக ராகுல் காந்தி போன்ற எதிர்க்கட்சியினுடைய எம்பிக்களினுடைய அவங்களுடைய போன், அவங்களுடைய நடவடிக்கைகளை வந்து மைன்யூட்டா வாட்ச் பண்றதுக்கு வந்து ம் எஸ்.
இஸ்ரேல் இஸ்ரேல்ல இஸ்ரேல் இஸ்ரேல்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க.
எஸ், எஸ். சோ அது மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்பட்டது. அதனுடைய ஒப்பிட்டு வந்து இந்த இதுவும் முன்வைக்கிறாங்கல்ல உங்களோட பார்வை.
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கிற மாதிரி தெரியலங்க. அவ்வளோ பெரிய சீரியஸா பிஜேபி இறங்கி அதில் என்னங்க லாபம் இருக்கு அவங்களுக்கு? பிஜேபிக்கு என்ன, பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவராக இருந்திருக்கலாம்.
ம். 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 ம்.
ஒருவேளை தே பெரிய லெவலில் நம்ம கவர்மெண்ட், இப்போ நீங்கள் வந்து சந்திரபாபு நாயுடு, என்ன நிதிஷ்குமார், இந்த லெவலுக்கு நீங்கள் வந்து ராமதாஸை கொண்டு போயிட்டீங்க நீங்கள்.
ம்.
அது எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இதுதான் நான் நினைக்கிறேன்.
வட தமிழகத்துல பாரதிய ஜனதாவிற்கு இருப்பு இல்லை என்று நீங்க ஒப்புக்கொள்றீங்களா?
ஏன்னா ஏன் அதிமுக இருக்குல்லங்க,
இல்ல அதிமுக இருக்கு. இவங்க த- நம்ம பிஜேபிக்கு உண்டா? அப்போ பிஜேபி வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இருப்பை முற்றிலுமாக
அதிமுக தான் அதிமுக தான் தெளிவா சொல்லிட்டாங்களே, கூட்டணி ஆட்சி அதிமுகவுடன் சேர்ந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாங்களே.
ம். ம். ம்.
இனிமே ராமதாஸ் இது பாமக எதுக்கு இருக்கு? பாமக ரெண்டா பிரிச்சுங்க ஹக்கீம், நான் என்னை பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்றேன், ரெண்டா பிரிஞ்சிருச்சு. ஏற்கனவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுருங்கிருச்சு. எது பாமகவுடைய ஓட் பேங்க்குங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இந்த நிலையில அப்பா பையன் சண்டையில அடுத்து ரெண்டாயிடுச்சு. இனிமே இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒன்னாகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா இந்த விஷயத்துல அன்புமணி கீழே இறங்கி வந்தாலே ஒழிய ராமதாஸ் சமாதானமாக மாட்டார்.
எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டாரு. யாரு? அன்புமணியும். அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியல, அஞ்சு வயசு பிள்ளை மாதிரி ஆயிட்டாரு அவருன்னு அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
புரியுதுங்களா? அதாவது எங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, ஞாபகம் மறதி ஆயிடுச்சு, அவர் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டார். ஸோ இந்த எண்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
அதனால ரெண்டா பிரியுது. பெரிய ஓட் பேங்க் இருக்கு, பிஜேபிக்கு தேவைப்படுது.
ம்.
ரெண்டாவது பார்லிமெண்ட் எலெக்ஷனுங்கிறது அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் எங்களுக்கு நோக்கம்னு. இப்போ கவலைப்பட வேண்டியது அதிமுக தான். பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுனாலும் பாமக நமக்கு வேணும்னு நினைக்க வேண்டிய ஒரே ஒரு கட்டாயத்தில் அதிமுக இருக்கு, வேற ஓட் பேங்க் இல்லை.
ம்.
பிஜேபி ஏடிஎம்கேக்கு அடுத்தது பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த கூட்டணியில் பிஎம்கே தான் இருந்துச்சு. இப்போ இல்லைங்கிறதுனால பயந்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு பிஜேபி அந்த அளவுக்கு பெரிய சீரியஸாக எடுத்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் யாரோ ஒருத்தர் சின்ன பொண்ணுத்தனமாக பண்ணி அசிங்கப்படுத்தி, ஏன்னா இது அப்பா பையன் சண்டை, அதிகார மோதல் நல்லா தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
என்ன இப்போ அவர் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு. யாரு? ராமதாஸ். இந்த விஷயத்துக்கு அவர் இனிமேல் சமாதானம் ஆவார்? அவரு ஆக மாட்டார்.
ம்.
ஆமா ஆமா ஆமா.
அ நிச்சயமா சார். திரு ராமதாஸ் ஐயா அவங்களுடைய அந்த அவர் இருக்கக்கூடிய அறையிலே ஒளிவு மறைவாக ச கருவிகளை பயன்படுத்தி ஒட்டு கேட்கும் கருவியை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த இழிவான செயல் நிச்சயமாக அ மீட்கப்படணும். இறுதியான மற்ற ஒரே ஒரு விவகாரம் மட்டும். இந்த சோசியல் மீடியாஸ் ராமதாஸ் ஐயாவோட சோசியல் மீடியாஸையும் வந்து பாமகவினுடைய அதாவது அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்து ஃபுல்லா இது கட்டுக்கோப்புல வச்சிருக்காங்க. அவங்க பாஸ்வேர்ட சேஞ்ச் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து ராமதாஸ் ஐயா சொல்லியிருக்காரு. டிஜிபி அலுவலகத்திற்கும் சென்று ராமதாஸ் ஐயா அவர்கள் தரப்புல வந்து ஒரு புகாரும் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. சோ இங்க இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போற போறாங்களா அந்த சைட்ல?
இல்லை இல்லை அதுதான் சொல்றேன் நான். ஏற்கனவே இவருடைய டேட்டாலாம் எல்லாமே டைவர்ட் ஆகி போகுது.
ம்.
இவர் வாட்ஸ்அப்பில் எது அனுப்பினாலும் ஹேக் பண்ண மாதிரி அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோன்னு சொன்னோம்ல, அந்த கருவியோடைய அடுத்தடுத்த கட்டத்த விஷயத்துக்கு தான் இப்போ அப்படி சொல்கிறாங்க அவங்க.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் டெக்னாலஜியை பெரிய லெவலில் டெவலப் பண்ணி அதை யூஸ் பண்ணி முடக்க பார்க்குறாங்க. யாரை?
ம்.
ராமதாஸை. அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அது எல்லாத்தையும் டோட்டலாக தான் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம் நம்ம இந்த விஷயத்தில். புரியுதுங்களா?
ம். ம்.
நீங்கள் அதோடைய வெளிப்பாடு தான் அடுத்த கட்டத்துக்கு. ஸோ ஸோ டிஜிபிட்டே அவர் சொல்லிட்டாரு, ஒரு வேளை வேற யாரை தன் இது ஒரு பெரிய ட்ராமா பண்ணணும்னு நினச்சிருந்தாருன்னா ராமதாஸ் இது போலீஸுக்கு போயிருக்க மாட்டார்.
ம். ம்.
புரியுதுங்களா? நீங்கள் டைரெக்டாக டிஜிபிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அது விஷயம் ஒன்று மட்டும் ஓடிட்டுருக்கு. ரெண்டாவது, இந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சது ஒரு தனியார் நிறுவனம்.
ம்.
புரியுதுங்களா? இது மாதிரி எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கு, இங்கே நடக்கிற விஷயங்கள் அடுத்த நிமிஷம் எதிர்த்தரப்புக்கு போயிடுது தகவல் அப்படிங்கிறப்ப தான் ஒரு ரெண்டு மூணு கருவிகளை வச்சு பார்க்குறப்ப தான் ஆமாம் இங்கே இந்த ஃப்ரீக்குவன்சி இருக்குது, அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை அன்புமணி தரப்பு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிருக்கு அப்படிதான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்த தெளிவா பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி அர்ஜுன், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.